வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் பொதிகை கார்டனை பற்றி இன்றைக்கி சிறப்பு கண்ணோட்டம் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பாளையங்கோட்டை மையப்பகுதியில் இருக்குங்க. இதோடைய சிறப்பு அம்சம் என்னன்னாங்க, பொதிகை கார்டனில் நிறையா மனைகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஆனால் இவ்வளோ மெயினில் பாருங்கள், டிவிஎஸ் கம்பெனியில் இருந்து, சர்ச்சில் இருந்து, பள்ளிவாசல்லேருந்து, காலேஜில் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பான இடம் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அந்த பொதிகை கார்டன் தாங்க நம்ம உள்ளே நுழைஞ்சு பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட பிளாட்டுங்க இருக்குங்க. நிறைய பேர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விஐபி மட்டும் இல்லாமல் சாதாரணமான மக்கள் கூட எல்லாருமே இடங்கள் வாங்கியிருக்காங்க. அவ்வளோ லெவலுக்கு ஹைடெக்கான இடங்க. உள்ளே போகும்போதே அவ்வளோ லெவலுக்கு ரம்மியமான இடங்க. ஏன்னா நம்ம தூத்துக்குடி பகுதியில் எல்லா இடங்களையும் பார்த்திங்கன்னா ஒரு மரம் கூட வைக்க முடியாத லெவலுக்கு நிறைய இடங்களை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த பொதிகை கார்டன் ரொம்ப பக்காவாக அமைச்சிருக்காங்க. இதோடைய சிறப்பு கண்ணோட்டம் தான் நம்ம இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய இடங்கள் ரொம்ப சீப் ரேட்டில் இருக்குங்க. இதோடைய நம்பரை நான் கண்டினியூவாக போட்டு விட்றேன். அவங்கள நீங்கள் கால் பண்ணி பேசி புக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில், ஏன்னா வாழ்க வளமுடன்கிறது அந்த காலங்க, வாழ்க நிலமுடன்கிறது இந்த காலம். இந்த நிலத்தோட அமைப்பை பாருங்கள். அவ்வளோ அளவுக்கு தார் சாலைகள்லாம் அவ்வளோ அளவுக்கு அருமையாக அமைச்சிருக்காங்க. பாளையங்கோட்டை மெயின் ரோடை இணைக்கக்கூடிய தார் சாலை வசதி அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள 7 ஏக்கர் லேஅவுட்டில் போட்டிருக்காங்க. சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த மாதிரி இடத்த பார்த்துருக்கவே முடியாதுங்க. எவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கிளம்பிடுச்சு பாருங்கள். லேஅவுட் முழுவதும் தார் சாலை வசதி. எந்த பகுதியிலையும் வந்து நீங்கள் வந்து மேடு பள்ளங்கள்லேயும் பார்க்க வேண்டாங்க. அவ்வளோ அளவுக்கு பார்க்கிங் வசதி இருக்குங்க. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனியாக குடிநீர் வசதி எல்லாமே இப்போவுமே கொடுத்துட்டாங்க, நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனியாக கழிவு நீரும் இணைச்சிருக்கிறாங்க. பக்காவாக இருக்குங்க. உள்ளே போய் பார்க்கும்போது லேஅவுட் முழுவதும் எங்கேயுமே தண்ணி தேங்காத லெவலுக்கு, மழை நீர் தேங்கி நிற்காத லெவலுக்கு, அவ்வளோ லெவலுக்கு அழகாக லேஅவுட் முழுவதும் கழிவு நீர் குழாய்களை அமைச்சிருக்கிறாங்க. லேஅவுட் முழுவதுமே மின் விளக்குகள், எங்கேயுமே கரண்ட் போச்சு வச்சுங்கிற மட்டும் இல்லாமல் பார்க் வசதி எல்லாம் பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாருமே இந்த இடத்துல இடம் வாங்குறதே பெருமையாக நினைக்கிறாங்க. நம்ம தூத்துக்குடி மாநகராட்சிக்கே வந்து பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. எல்லாருக்கும் மரமும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ மையப்பகுதியில் இவ்வளோ காற்றோட்டமாக நம்ம குடும்பத்தோட நோய் நொடி இல்லாமல் வாழணும்னா இந்த மாதிரி இடத்துல நம்ம இடம் வாங்கி போட்டோம்னா பிற்காலத்தில் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சந்ததிகளுக்கு எல்லாமே ஹாப்பியாக சந்தோஷமாக பஸ் வசதியிலேருந்து எல்லாமே எந்த பகுதியிலும் முன்னாடியும் பின்னாடி நீங்கள் போகக்கூடிய லெவலுக்கு வழிகள் எல்லாமே அருமையாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா நம்ம தூத்துக்குடியில் எல்லாமே ரொம்ப நெரிசலான இடங்களில் வீடுகள் இருக்கிறதுனால குழந்தைங்கள ஓடி ஆடி விளையாட முடியாமல் அந்த ஆரோக்கியங்கிறதே போயிடுச்சு. பிள்ளைகளுக்கு எப்போவுமே செல்ஃபோன்லேயே விளையாடக்கூடிய கண்டிஷன் ஆகிப்போச்சு. ஆனால் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வீடு வாங்கி ஒரு சென்ட் வாங்கி நீங்கள் கட்டினா கூட லைஃப் லாங்காக அவ்வளோ அளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. ஏன்னா வந்து சென்னையிலலாம் போயஸ் கார்டன்பீங்க, அந்த போயஸ் கார்டன்லாம் எல்லாமே சிஎம்லாம் இருக்கக்கூடியது. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பொதிகை கார்டன் எல்லாருமே பேசக்கூடிய லெவலுக்கு வந்திருக்குங்க. எல்லாருமே இதை பார்க்குறவங்க எல்லாருமே இடம் வாங்கி ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பொதிகை கார்டனில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளவு லைஃப் லாங்காக நம்ம சந்தோஷமாக ஹாப்பியான ஒரு வீடை பாருங்கள். ஒவ்வொருத்தங்க வீடு வாங்கி கட்டிட்டாங்க அவ்வளோ லெவலுக்கு. இன்னும் நிறைய மனைகள் வந்து காலியாக வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அந்த லெவலுக்கு அருமையாக அமைஞ்சிருக்குது. உள்ள உங்களுக்கு செக்யூரிட்டி வசதியிலேருந்து இன்னும் நிறைய ஸ்விம்மிங் பூல், சினிமா தேட்டர் எல்லாமே ஃப்யூச்சரில் வரப்போகுதுங்க. இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நம்மளுடைய சேனலில் இந்த பதிவை எடுத்து போடுறோம். இதை பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள், இந்த கால் பண்ணி பேசுங்க. பேசுனீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஆரோக்கியமாக சுகாதாரமான ஒரு வீடை கட்டி நீங்கள் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் சூப்பராக வாழக்கூடிய லெவலுக்கு இருக்குங்க. இந்த கால சூழ்நிலை அவுட்டரில் தான் நீங்கள் போய் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு வந்து டிராஃபிக் வசதியில் போயிட்டு வர, இங்கே பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர்லேயே போயிட்டு வந்துடலாங்க. நம்ம பிள்ளைங்க பயப்படாமல் வீட்டில் எல்லாமே வீட்டில் இருந்து வெளியில் வந்து எல்லாம் விளையாடுறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான வசதிகள் அமைஞ்சிருக்கு. இந்த எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரண்ட்டில் இருந்து நீங்கள் கிளம்பி பேக் சைடில் கூட வந்து பின்னாடி வழியாக கூட உங்கள் கார்களெல்லாம் கொண்டு வர லெவலுக்கு அழகாக பார்க்கிங் கார்டன். பொதிகை கார்டன் வந்து தூத்துக்குடி மாநகராட்சிக்கே பெருமை சேர்க்குதுங்கிற லெவலுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்க எல்லாருமே பேசக்கூடிய லெவலுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக இதில் போட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. மிக்க நன்றிங்க.